உடனே ஃப்ரெஷ்ஷாக பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும். இப்படி ஜாஸ்தியானதும்மா. பட் என்னென்னா இந்த நாட்டு காய்கறிகளோட அருமை நமக்கு தெரியறதில்ல. இருக்கக்கூடிய காய். ஆனால் இதை பார்த்து எல்லாரும் பயப்படுவா. இதை எப்படி திட்டா எடுத்துடணுமா, அப்போ தான் இது நல்லா இருக்கும். தெரியறதா? இது அப்படித்தான். இதெல்லாம் எவ்வளோ சத்து இருக்குங்கிறத அதுகளே காமிச்சு கொடுக்கறது. சமானம் அப்படின்னு சொல்லிட்டு அருந்ததி சொல்லியிருக்கா.
இது மாங்காய் மாதிரி ரெண்டா கட் பண்ற.
நரம்பு இருக்கு பாரு, இதை எடுத்துடணுமா.
இப்ப எதனால திட்டினா அப்படின்னு சொல்லிட்டு அந்த முள்ளு உதிர்ந்து உதிர்ந்து கொட்டிட்டு, அதனால திட்டினா செதில் செதிலாக தான் வருமா. பட் அது காஞ்சு போனனால முள்ளு முள்ளா கொட்டிட்டான்.
நம்ம எடுத்துட்டாச்சு. இதை மிக்சியில் போட்டோம்னா அந்த அளவுக்கு ஸ்லாக்கியமாக இருக்காது. இந்த பாருங்க, இதை அப்படியே அம்மியில் வச்சு அப்படியே உதுத்து லேசாக தட்டி. எல்லாருக்கும் நமஸ்காரம். இது வந்து palamusu அப்படின்னு நம்ம ஷார்ட்டாக சொல்கிறோம். ஆனால் இதை சொல்ல வேண்டிய முறை palamusu அப்படின்னு தான் சொல்லுவாள். பலாப்பழத்தோடைய குட்டி இது, பிஞ்சு, பலா பிஞ்சு இது.
பிஞ்சு.
இது என்னென்னா அந்த மரத்தில் ஒரு 2-3 மொத்த மொத்தமாக வரும். வந்ததுன்னா அதை அப்படியே விட்டோம் அப்படின்னாக்கா அந்த பலாப்பழம் வந்து சுவையாகவும் இருக்காது, நன்னாவும் இருக்காது. எல்லாமே சேர்ந்து அந்த சத்துக்களை எடுத்துக்கும் பொழுது பகிர்ந்து வரும்போது சரியாக இருக்காது. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கொப்பில் ஒன்று விட்டுட்டு மிச்சத்தெல்லாம் கழித்து எடுப்பாங்க. எடுக்கும் பொழுது தான் அந்த பலாப்பழம் நன்னா வரும். அந்த பலா பிஞ்செல்லாம் வீணாக போகாமல் இப்படி சமைப்பாங்க. பொதுவாகவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், பிஞ்சு காய்கறிகள்லாம் உடம்புக்கு நல்லதுன்னு. அதில் இந்த palamusu ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து சிரார்த்தத்துக்கு மெயினாக சிரார்த்தத்துக்கு இது பண்ணினா தான் இந்த சிரார்த்தம் நிறைவு பெறும். அந்த மாதிரி ஒரு முக்கியமான காய் இது. palamusu podimas தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு இந்த தோலெல்லாம் சீச்சு எடுத்துகிட்டு இப்படி மாதிரி முள் கிட்டக்கிட்ட இருக்கிற மாதிரி முள்ளாக எடுத்துட்டோம்னா ரொம்ப நல்லது. இதை ஃப்ரெஷ்ஷாக பறித்து உடனே சமைக்கணும். இது வாங்கி வச்சு ஒரு நாள் ஆச்சு. ஏன்னா வீடியோகிராஃபர் வரல, அதனால இது அப்படியே இருக்குது. ஆனால் நீங்கள் பறிச்சல்னா உடனே ஃப்ரெஷ்ஷாக பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும். இப்படி பால் வரும். அதில் நம்ம அதை இதெல்லாம் துடைப்போம்.
ஏன் இதாக துடைக்கணும்? துணியில வச்சு துடைக்கக்கூடாதா?
துணியை வச்சு துடைக்கலாம், பேப்பர் தான் வச்சு துடைக்கக்கூடாதும்பா. அந்த பிரிண்டட் my இருக்குல்ல, அந்த நாள்லலாம் பேப்பர்லாம் வச்சு துடைப்பாங்க. இந்த பிரிண்ட்டு மையாருதுன்னு சொல்லிட்டு இந்த பச்சை இருக்கக்கூடாது, முக்கியமாக தான். பச்சை இல்லாமல் சுத்தமாக துளி கூட பச்சை இல்லாமல் கட் பண்ணணும். இந்த அருவாமனையில் கருக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
ஷார்ப்பான அருவாமனை இருந்தால் கட் பண்ணணுமா?
ஆமாம், அருவாமனை கத்தி இப்படி கட் பண்ணலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக பச்சையை பூரா எடுத்துட்டு காட்டுறேன்.
ஏமா இது என்ன இந்த கலர்ல இருக்கு?
அது அப்படிதாம்மா இருக்கும். இதெல்லாம் சத்து ஜாஸ்தியானது. அதனால இரும்பு சத்து இதெல்லாம் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால அப்படித்தான் கலர் மாறிடும். தெரியுறதா?
அதனாலதான் வாழைக்காய் எல்லாமே கலர் மாறுறதா?
ஆமாம், அதெல்லாம் சத்து ஜாஸ்தியானதும்மா. பட் என்னென்னா இந்த நாட்டு காய்கறிகளோட அருமை நமக்கு தெரியறதில்ல. இந்த பலாமுசுவை நம்ம அடிக்கடி சமைக்கிறதில்ல. இதெல்லாமும் நம்ம வந்து ரெகுலர் சமையலில் சேர்த்துக்கக்கூடிய காய். ஆனால் இதை பார்த்து எல்லாரும் பயப்படுவா, இதை எப்படி திருத்துறது, இது எப்படி வரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இதை யாரும் சமைக்கிறதில்ல. இதெல்லாம் ரொம்ப ஈஸி தான். இதை வெல்லம் போட்டு பண்ணுவா, உப்பு போட்டு பண்ணுவா, ரெண்டு விதமாகவும் பண்ணுவாங்க, நல்லாயிருக்கும். இப்போ பாரு, அந்த இதை திருத்த திருத்த இதை ஃப்ரெஷ்ஷாக திருத்தியிருந்தோம்னா, இந்த மாதிரி ஒரு நாள் விடாமல் நம்ம பண்ணியிருந்தோம்னு வச்சுக்கோ, அதை திருத்துறதுக்கு இன்னுமே ஈஸியாக வரும். நம்ம விட்டுட்டதுனால இப்போ திருத்த கஷ்டமாக இருக்குது. நான் வீடியோ எடுக்கிறேம்மா வீடியோ எடுக்கிறேம்மான்னால நான் சமைக்க முடியாமல் இதை நீ வீடியோ எடுக்கட்டும்னு காத்திருந்ததுனால இப்படி ஆக ஆரம்பிச்சுட்டு பாரு.
நீ என்ன பாட்டு பண்ண? காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுது அப்படின்னு பாட்டு பண்ணியா?
ஆமாம் ஆமாம், இது இந்த மாதிரி ஆயிடுது பாரு. இல்லைன்னா இதை திருத்துறது இன்னுமே ஈஸி, இவ்வளோ கஷ்டம் கூட பட வேண்டாம். ரெண்டாவது, இந்த அருவாமனைக்கு கொஞ்சம் கருக்கவை, நம்ம கருக்கு மிஷினில் கொஞ்சம் கருக்கவை.
சொல்லுவோம்.
இதெல்லாம் அப்படித்தான் இந்த இரும்பு படும்போது அதெல்லாம் அப்படி ரியாக்ட் ஆகிடும். ஆனால் இதெல்லாம் ஒட்ட எடுத்துடணுமா, அப்போ தான் இது நல்லாயிருக்கும். தெரியுறதா? இது இன்னும் சித்தைக்கெல்லாம் இந்த கலருக்கு வந்துடும் மறுபடியும். இது
ஆமா, மேலாம் நீ கட் பண்ணிட்டியா? மேலாம் மாற ஆரம்பிச்சிட்டு.
அதான் அப்படித்தான். இதெல்லாம் எவ்வளோ சத்து இருக்குங்கிறத அதுகளே காமிச்சு கொடுக்கறது. நான் இவ்வளவு சத்தோடு இருக்கேன் பாருங்கோ, என்னையும் பாருங்கோ அப்படின்னு. ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம், பீட்ரூட்டு கேரட்டு அதில் தான் இருக்குதுன்னு நினச்சிண்டு அதை மட்டுமே நம்ம யூஸ் பண்ணுறோம். ஆனால் இந்த மாதிரி காய்கறிகளும் இருக்குது. இதெல்லாமும் அவ்வளோ நல்லது. இதெல்லாம் தான் இப்போ தான் சீசன். இதெல்லாம் வைகாசி தான் மா பலா பழமாக வர்றது வைகாசியில் வரும். அதனால பங்குனிலே இப்படி பிஞ்செல்லாம் வந்துடும். மாசி பங்குனி இந்த சமயங்கள்லாம் வந்துடும். அப்போ இதை வாங்கி சமைக்கிறது ரொம்ப நல்லது. இது ஒரு காய் வந்து 600 காய்க்கு சமானமாக இந்த palamusu 600 காய்க்கு சமானம் அப்படின்னு சொல்லிட்டு அருந்ததி சொல்லியிருக்கா.
இது மாங்காய் மாதிரி ரெண்டா கட் பண்ற?
நடுவில் இருக்கிற நரம்பு இது இருக்கு பாரு.
நரம்பு இருக்குமா இல்ல?
அம்மா, பலாப்பழத்தில் இப்படி தானே இருக்கும், இந்த ரெண்டு பக்கமும் தானே சொலை இருக்கும். இப்படி இருக்குமாண்ணா?
ஆமா.
எவ்வளோ இரும்பு சத்துன்னு தெரியறதா உனக்கு? அருவாமனையில் கட் பண்ணணும் அப்படி அவ்வளோ சத்து அதில் இருக்குது.
வெட்ட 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 கலர் மாறிட்டே வருது.
இந்த நடு நரம்பு இருக்கு பாரு, இதை எடுத்துடணும்மா.
இப்ப பலா பழம் சாப்பிடும்போது அந்த கொட்டையில இருக்க தொப்புல சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவீல்ல, இப்ப இதுல அது இருக்குமா இருக்காதா?
ம் ம் ம். ஏன் இது பலாக்கொட்டையே இன்னும் உருவாகலையேம்மா? பிஞ்சு தானே இது. இதில் எங்கே இருக்குது கொட்டை?
என்னம்மா வாழைக்காய் மாதிரி தண்ணிக்குள்ள போட்டிருக்க?
அப்போதாம்மா ரொம்ப கருக்காமல் இருக்கும். இப்போ இதை என்ன பண்ணணும்னா வேக வைக்கணும்ப்பா. இலுப்ப சட்டிலே கூட போட்டு வேக வைக்கலாம். இல்லை குக்கரில் வச்சோம்னா ஒரு விசில் வச்சு பார்க்கணும். நல்லா வெந்துருத்துன்னா விட்டுடலாம். ஏன்னா இது ரொம்ப வேகக்கூடாது. ரொம்ப வெந்ததுன்னு வச்சுக்கோ, அந்த podimas மாதிரி வராது. அது ஒரு மாதிரி குழ குழன்னு போயிடும். நமக்கு வந்து இது உதிரு உதிராக பண்ண வேண்டிய காய் இது. உதிரு உதிராக பண்ணால் தான் இது நல்லாயிருக்கும்.
இவ்வளோ இவ்வளோ பெருசா இது பண்றியா? அப்புறமா நான் வேக வச்சு உதுக்கணுமா அதை?
ஆமாம், அதான் சொல்கிறேன். இப்போ வேக வைக்கணும். வேக வச்சு உதிரு உதிராக உதுத்து அப்படி பண்ண வேண்டியது இது. இப்போ வேக வச்சுட்டு அப்புறம் நம்ம பார்ப்போம் என்ன பண்ணணும்னு. சரியா?
ஓகே.
எதுக்கு குப்பையை வீடியோ எடுத்துட்டு இருக்க?
அவங்கள்ட்ட சொல்கிறேன், எங்கள் அம்மா என்னை எதனால திட்டினா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த முள் உதிர்ந்து உதிர்ந்து கொட்டிடுது, அதனால திட்டினா. அது ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்திருந்தா ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணோம்னா அப்படி முள்ளு முள்ளாக உதிராதான். இதோ இந்த
பத்த பத்தையாக வரும்.
மாதிரி செதில் செதிலாக தான் வருமா. பட் அது காஞ்சு போனனால முள்ளு முள்ளாக கொட்டிட்டான். எங்கள் அம்மா திட்டிட்டா என்ன.
பாருங்க, இதை வேக வச்சு நம்ம எடுத்துட்டாச்சு. இதை மிக்சியில் போட்டோம்னா அந்த அளவுக்கு ஸ்லாக்கியமாக இருக்காது. இந்த பாருங்க, கையால் அப்படி உதுத்தோம்னாலே உதிர்ந்துடும். இதை வந்து அம்மியில் வச்சு ஒரு அப்படியே இடித்து எடுப்பா.
என்ன வாழைப்பூ மாதிரி இருக்கு?
வாழைப்பூ மாதிரி தான் இருக்கும். அந்த உள்ளுக்குள்ளே அந்த பலா சொலையாக வர்றது தான் நம்ம அது இப்படி பூ இருக்குது. இப்படி உதுத்துக்கணும். இதை அப்படியே அம்மியில் வச்சு அப்படியே உதுத்து லேசாக தட்டி உதுத்து எடுப்பா. இது பாருங்க, கையால் உதுத்து கட்டுறேன். இந்த பாருங்க, கட்டை விரலால் அப்படியே பண்ணோன்னா அப்படி அப்படியே உதிர்ந்துரும். அது நல்லா உதிர்ந்து வந்துடும். நீங்கள் வேணுன்னா மிக்சியில் போட்டுக்கோங்க. ஆனால் இந்த பிஞ்சாக இருக்கிறதுக்கு அதுக்கும் மிக்சியில் போட்டால் அந்த அளவுக்கு இதுவாக இருக்காது, ஒரு மாதிரி ஆகிடும். அப்படி உதுத்து இப்படி போட்டுற வேண்டியதுதான். இந்த பாருங்க, எல்லாத்தையும் இந்த மாதிரி உதுத்து வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். உதுத்து முடிச்சிட்டோன்னா வேலை நமக்கு சுலபந்தான். palamusu உதுத்து வச்சுட்டுருக்கேன். இது பச்சை மிளகாய், இது இஞ்சி, இது எலுமிச்சம்பழம், இது கருவேப்பிலை. மருந்தாக இருந்தாலும் இதுக்கு அது போடலாம், தப்பில்லை. இப்போ 2 ஸ்பூனு தேங்காய் எண்ணெய் குத்தி கடுகு போட்டிருக்கேன், அது வெடிச்சிட்டுருக்கு.
இங்க என்ன இருக்கு?
இப்போ உளுத்தம்பருப்பு 2 ஸ்பூன் போடுவோம் அதில். பச்சை மிளகா நான் 1 போட்டு இஞ்சி இப்படி வச்சுருக்கேன் இல்லையா, இதை லேசாக அம்மியில் நல்லா இடிச்சிட்டு இதோட கலந்துக்கலாம். நம்ம குழந்தைக்கு பண்ணுறதுனால அதெல்லாம் இடிச்சிட்டோம்னா காரமெல்லாம் ஒன்றரை கலந்துரும், சாப்பிட முடியாதுங்கிறதுனால நான் இப்படி போடுறேன். வேணும்னா இடித்து போட்டுக்கலாம், இல்லைன்னா இப்படியே போட்டுக்கலாம். சரியா?
ஓகே.
இப்போ நீ என்னமோ கேட்க வந்தியா, சொல்லு.
கதை சொன்னியே, இந்த ஒரு காய் 60 காய்க்கு சமம் அப்படின்னு சொல்லி அகல்யா சொன்னான்னு தானே சொன்ன.
அகல்யான்னு சொல்லலை, ரெண்டாவது 60ன்னு சொல்லலை, கரெக்டாக சொல்லு. 60க்கு பக்கத்தில் ஒரு சைஃபர் போட்டேன்னா இல்லையா?
600ஆ?
ஆமாம். ஒரு மூடி தேங்காய் அதையும் போட்டு நல்லா வதக்கிக்குவோம். நல்லா உதிர உதிர இதையும் வதக்கணும். அப்போ தான் அது பொடி மாஸ் மாதிரி இருக்கும்.
பொடி மாசம் முத என்னன்னு சொல்லு. எதுவுமே பொடியே நீ போடலையா? அப்புறம் பொடி மாசம் பொடி மாசங்கிற.
இந்த பொடி பொடியாக பண்ணி வச்சோம்னா இதுதான் பொடி மாஸ். இது அம்மியில் வச்சு இது பண்ணால் இன்னும் நல்லா பொடியாயிடும்.
கதையை கூறுவீர்களா?
இப்போ நம்ம பிளாம்சுவை போட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டிருக்கோம். போட்டு இதை நல்லா உதிரி உதிரியாக பண்ணுறோம். இப்போ இந்த தேங்காய் எல்லாம் திரும்ப பண்ணோம்னா அதை அப்படி எடுத்து தட்டில் வச்சுருப்போம். ஒரு பிளேட்டில் எடுத்து வைத்தாச்சு. இப்போ இதை நல்லா உதிரி உதிராக நம்ம கலரணும். இந்த பிளாமுசுக்கு புராண கதை ஒன்று இருக்குது. அது என்னென்னா, வசிஷ்டரத்தில் ஒரு தடவை திருவத்தியானம். திருவத்தியானம்னா என்னன்னு கேட்பேன், தவசம். அதுக்கு விஸ்வாமித்திரரை கூப்பிட்டாராம். நம்ம அதில் தவசம் நடக்கிறது, நீங்கள் வாங்கோ அப்படின்னு வசிஷ்டர் கூப்பிட்டாராம். அதுக்கு விஸ்வாமித்திரர் சொன்னாராம், 1008 வகை காய் சமைச்சு போட்டேன்னா தான் நான் வருவேன் அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு வசிஷ்டருடைய ஆத்துக்காரி அருந்ததி ஓகே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டாராம். அவர் சரி அப்படின்னா நான் வரேன் அப்படின்னு ஒத்துட்டாராம். வசிஷ்டருக்கு ஒரே சர்ப்ரைஸாம், எப்படி பண்ணுவான்னு தெரியலையே, எப்படிம்மா நீ பண்ணுவ, அதை நான் நாளைக்கு பண்ணி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டாலும் நான் முடிஞ்சது. எல்லோரும் நாளை வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்தாலும். அப்போ சாப்பாடெல்லாம் போடும்போது வாழைக்காயை, அதுக்கப்புறம் பிரண்டை தொகையல், பாகக்காய், இந்த palamusu 4 வகையும் காய்கறி கொண்டு வந்து காய்கறின்னு போட்டாலும் விஸ்வாமித்திரருக்கு கோவம் வந்துட்டான். நான் 1008ன்னு சொன்னேன், நீ என்னமோ நாளை கொண்டு வந்து போட்டுருக்கே, என்ன சமாச்சாரம் அப்படின்னாலாம். அதுக்கு அருந்ததி சொன்னாலும், பாகக்காய் 100 காய்கறிகளுக்கு சமம், பிரண்டை 300 காய்கறிகளுக்கு சமம், இந்த palamusu இருக்கு இல்லையா, இது 600 காய்கறிகளுக்கு சமமா. அப்போ அதில் இருக்கிற சத்துக்கள்லாம் அதில் இருக்கும் போல இருக்குது. அதனால தான் புராணத்தில் அப்படி சொல்லியிருக்கா. ஆக 600, ஒரு 300 900, ஒரு 100 1000 எடுத்து 8 வாழைக்காயை கருமேது பண்ணிட்டாலும் 8 வாழைக்காய் மொத்தம் 1008 எடுத்து அப்படின்னு சொன்னாலாம். சொன்ன உடனே விஸ்வாமித்திரர் வாயே திறக்கலையாம், சாப்பிட்டுட்டு போயிட்டாராம். இதுக்கு ஒரு சான்ஸ்கிரிட்டில் ஸ்லோகமே இருக்குது. இந்த மாதிரி ஸ்ரார்த்த விதியில் இது இருக்குது, இதை கட்டாயமாக பண்ணணும் அப்படிங்கிறது ஸ்ரார்த்த விதி. ஸ்ரார்த்தம் அப்படின்னு சொல்கிறது இரு வராது, இரு வராமல் ஸ்ரார்த்த விதி அப்படின்னு.
காரவல்லி சதம் புரோக்தம், வஜ்ரவல்லி சதம் திரயம், பினசக ஷட்சதம் புரோக்தம், ஸ்ராத்தகாலே விதீயதே அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. அதாவது பாகக்காய் 100 காய்களுக்கும், பெரண்டை 300 காய்களுக்கும், பலாக்காய் 600 காய்களுக்கும் சமம் அப்படின்னு சொல்லியிருக்கா. அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாலாம், 8 வாழைக்காயும் வச்சுட்டாளாம். வச்சுட்டு இப்போ 1008 ஆயிடுத்து அப்படின்னு சொல்லிட்டு அருந்ததி சொன்னாளாம். கல்யாணத்தும் போது பார்த்தா அம்மி மிதிச்சு அருந்ததி பார்க்கறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சடங்கு இருக்கு. அது ஏன் அருந்ததியை மட்டும் பார்க்கறா, மிச்ச பேர்லாம் பார்க்கல அப்படின்னா, அருந்ததியும் வசிஷ்டரும் வானத்துல அந்த சப்தரிஷி மண்டலத்துல 7 ரிஷிகள் இருக்கா. அவளோட இவ மட்டும்தான் தம்பதிகளா இருக்கா, வசிஷ்டரும் அருந்ததியும். அந்த 2 நட்சத்திரமும் ஒன்று பின்னாடி ஒன்று ஒன்று பின்னாடி ஒன்று ஓடிண்டே இருக்கிற மாதிரியே வானத்துல தெரியுமா. அவ 2 பேரும் எப்பவுமே இணை பிரியவே மாட்டாளாம். அதே மாதிரி ஒருத்தர் சொல்றதை இன்னொருத்தர் கேட்டுப்பாளாம். 2 பேரும் ஒருத்தர் நினைக்கிறதா இன்னொருத்தர் நினைப்பாளாம். அந்த அளவுக்கு 2 பேரும் அவ்வளோ ஒத்துமையா இருப்பாளாம். அவளை போல இந்த தம்பதிகளும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த அருந்ததியை காட்டுவா அப்படின்னு சொல்லி சொல்றா. அதனால அவ்வளோ உயர்வான அருந்ததி கதையை அதை வந்து இந்த பலாக்காய்க்கும் அருந்ததி கதைக்கும் இதுதான் சம்பந்தம். இப்போ அந்த வறுத்ததெல்லாமும் போட்டு கிளறிட்டோம்னா அவ்வளோதான், காய் ரெடி.
அவ்வளவுதானா podimas?
அவ்வளோதான். எலுமிச்சம்பழம் மட்டும் புழியணும், புழிஞ்சா ரெடி, அவ்வளோதான்.
நான் ஏதோ பெரிய வேலையா இருக்கும்னு நினைச்சேன்.
பெரிய வேலையெல்லாம் ஒன்றுமே கிடையாது, சின்ன வேலை தான். ஆனால் எல்லோரும் இதை பார்த்து பயப்படுவா.
வேற என்னமோ podimas பண்ணுவாங்கல்ல.
ஆமாம், வாழைக்காய் podimas பண்ணுவா, உருளைக்கிழங்குல podimas பண்ணுவா, எல்லாத்துலேயும் பண்ணுவா. வாழைப்பூ podimas பண்ணுவா. ம்
சரி, podimas வெரைட்டி சொல்லிட்டேன்.
ம்
இப்ப இந்த palamusu இல்ல ஆர் பலா பிஞ்சு இதுல என்ன நல்லா பண்ணலாம்?
இதை வந்து நம்ம வாழைப்பூவில் பண்ணுறது எல்லாமே பண்ணலாம். வாழைப்பூ வடை, அது மாதிரி இதை palamusu வடை பண்ணலாம். வாழைப்பூ பருப்பூசலி பண்ணுறோம் பார்த்தியா, அதேமாரி இதையும் பருப்பூசலி பண்ணலாம். கூட்டு பண்ணலாம். வெல்லம் போட்டு கரமேதாவோ கூட்டாவோ பண்ணலாம். அதுக்கப்புறம் வதக்கல் பண்ணலாம். எல்லாம் அப்புறம் அரைச்சி விட்டு பொடி தூவி பொடி தூவல் பண்ணலாம். எல்லாமே அதில் பண்ணலாம் நம்ம. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பலா பிஞ்சு.
ஓ சூப்பர்.
இப்போ இதில் நம்ம எலுமிச்சம்பழம் மட்டும் இந்த ஒரு முடி இந்த சாறை, ஆமாம், அடுப்பை அணைச்சிட்டு தான் புழியணும்.
எப்படியே அடுப்பு அணைச்சிட்டு புழியணுமா அப்படியே புழியலாமா?
இப்போ எல்லாம் ரெடி ஆகிட்டோன்னா
ஏன் அடுப்பு அணைக்காத போது எலுமிச்சை புழிஞ்சா என்ன ஆகும்?
கசந்துரும்னு சொல்கிறாம்மா. அது அப்படி புழியறது வழக்கத்தில் இல்லை, பாட்டி புழியக்கூடாதும்பா. அதனால நான் புழியறதில்லை. எலுமிச்சம்பழத்தை புழிவோம். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இந்த எலுமிச்சம்பழத்தை புழியிறோம்.
அவ்வளோதான், ரெடி. எல்லோரும் பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
அடுத்த வீடியோலேருந்து என்னோட கிச்சனில் சந்திப்போம்.